வணக்கம் யூடியூப் அன்பர்களே. பதிபக்தி தயாரிப்பில் இருந்தபோது அதன் தயாரிப்பாளர்களில் ஒருவராக இருந்த ஜி என் வேலுமணி அவர்களிடம் நீங்கள் தனியாக ஒரு படம் எடுங்கள், நான் நடித்துக் கொடுக்கிறேன் என்று சிவாஜி கூறியிருந்தார். ஜி என் வேலுமணி அவர்கள் எம் எஸ் சோலைமலை அவர்களின் பாகப்பிரிவினை கதையை படமாக்க முடிவு செய்தார். அதற்கு முன்பு எம் எஸ் சோலைமலையை பற்றி ஒரு சின்ன அறிமுகம். மதுரை தல்லாகுளம் பூசாரி தெருவில் வசித்து வந்த எம் எஸ் சோலைமலை தமுக்கம் மைதானத்துக்கு அருகில் உள்ள கருப்பணசாமி கோவிலில் பூசாரி வேலை செய்து கொண்டிருந்தார். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் அவர்களால் சினிமாவுக்கு அழைத்து வரப்பட்டவர். என் எஸ் கிருஷ்ணனின் தம்பி என் எஸ் திரவியம் தயாரிப்பில் உருவான நீதிபதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு படத்துக்கு கதைவசனம் எழுதியவர் எம் எஸ் சோலைமலை. இனி பாகப்பிரிவினை பட விஷயத்துக்கு வருவோம். இந்த திரைப்படத்தில் சிவாஜிக்கு வித்தியாசமான கதாபாத்திரம் தர வேண்டுமே என்று இரண்டு மூன்று நாட்களாக யோசிக்கிறார். எந்த யோசனையும் அவருக்கு வரவில்லை. அந்த சமயத்தில் தன் குடும்பத்துடன் மகாபலிபுரம் செல்கிறார். பிள்ளைகள் சிற்பங்களை பார்க்க சென்றுவிட தன் மனைவியுடன் ஒரு இடத்தில் உட்கார்ந்து கொண்டு சிவாஜி வேடத்தை பற்றிய சிந்தனையிலேயே இருக்கிறார். அப்போது கைகால் செயல் இழந்த ஒரு நபர் தன் வறுமையை கூறி பிச்சை கேட்க எம் எஸ் சோலைமலை அவரையே உற்று பார்த்து கொண்டு இருக்க அவருடைய மனைவி அவருக்கு ஏதாவது கொடுத்து அனுப்புங்க என்று கூற தன் சட்டைப்பையில் இருந்து பத்து ரூபாயை எடுத்து கொடுக்கிறார். உடனே என்னங்க பத்து ரூபாயை போடுறீங்க என்று கேட்டார் அவருடைய மனைவி. ஏனென்றால் இன்றைய மதிப்பில் அன்றைக்கு நூறு ரூபாய்க்கு சமம் அந்த பத்து ரூபாய். சோலைமலை தன் மனைவியிடம் பரவாயில்லை, கஷ்டப்படுகிற ஆளுக்குத்தானே தருகிறோம், இந்த பத்து ரூபாய் எத்தனையோ பேருக்கு லட்சங்களா சம்பாதித்து கொடுக்கப் போகின்றது என்றார் சோலைமலை. அவர் அன்று கூறியது எத்தனை சத்தியமான வார்த்தை என்று பின்னால் தான் தெரிந்தது. படமாக தயாரித்து வெளிவந்த போது பலருக்கு பணத்தை வாரி கொடுத்தது. பாகப்பிரிவினை படத்துக்கான முழு கதை வசனங்கள், கதாபாத்திரங்களின் பெயர்கள் அத்தனையையும் சென்னை ராயப்பேட்டை அஜந்தா பஸ் ஸ்டாப்புக்கு அருகில் இருந்த சந்திரா லாட்ஜில் ரூம் எடுத்து எழுதி முடித்தார் சோலைமலை. இப்போது அடுத்த கட்டமாக ஜி என் வேலுமணி அவர்களும் சோலைமலையும் கதை சொல்வதற்கு சிவாஜி வீட்டுக்கு சென்றார்கள். அங்கே சிவாஜியோடு எம் ஆர் சந்தானம், மோகன் ஆர்ட்ஸ் மோகன், ஏ பி நாகராஜன், சில பைனான்சியர்கள் ஆகியோர் இருந்தார்கள். சிவாஜியிடம் எம் எஸ் சோலைமலை கதையை கூறினார். அங்கே இருந்தவர்கள் ஒவ்வொருவரும் ஒரு அபிப்பிராயத்தை கூறினார்கள். சிவாஜி மட்டும் எதுவும் சொல்லாமல் எழுந்து வீட்டுக்கு உள்ளே போய்விட்டார். உடனே சோலைமலைக்கோ சிவாஜிக்கு கதை பிடிக்கவில்லையோ என்று ஒருவித பதற்றம் ஏற்பட்டது. சுமார் பதினைந்து நிமிடங்கள் கழிந்தது. உள்ளே போன சிவாஜி வெளியே இடது கையை மடக்கி வைத்துக் கொண்டு அழுக்கு வேட்டியுடன் காலை விந்தி விந்தி நடந்து வந்ததை பார்த்த சோலைமலை தான் உருவாக்கிய கண்ணையா மூப்பனார் கதாபாத்திரமாகவே மாறியிருந்ததை பார்த்ததும் சோலைமலையின் கண்களில் ஆனந்த கண்ணீர் பெருக சிவாஜியை கட்டிப்பிடித்து, என் கண்ணையாவை இங்கேயே பார்த்து விட்டேன், இனி படம் எடுத்தால் என்ன, இல்லை என்றால் என்ன என்று கூறினார். சிவாஜி அவரை தட்டி கொடுத்து, நிச்சயமாக இதை படமாக எடுக்கிறோம் என்று சோலைமலையிடம் சொல்லிவிட்டு லேனா செட்டியாரிடம், நாளை இவர்கள் இருவரும் உங்களை வந்து சந்திப்பார்கள் என்று சொன்னார். மறுநாள் வேலுமணி சோலைமலை இருவரும் லேனா செட்டியாரை போய் பார்க்க அவர் இவர்களிடம் ஒரு காசி துண்டில் பூ, பழம், வெற்றிலை பாக்குடன் ரூபாய் ஒரு லட்சம் பணத்தை வைத்து தந்தார். அதன் பிறகு பாகப்பிரிவினை படத்துக்கான வேலைகள் மும்முரமாக நடைபெற்றது. புதிதாக படம் எடுப்பவர்களுக்கு படத்துக்கு முன்பணம் வாங்காமல் நடித்துக் கொடுப்பதுடன் அவர்களுக்கு பண உதவிக்கும் ஏற்பாடுகள் செய்து கொடுத்து அவர் வாழ்ந்த காலத்தில் சிவாஜி பலரை பெரிய தயாரிப்பாளர்களாக ஆக்கி அனைவருக்கும் கை கொடுத்த தெய்வமாக விளங்கினார். அடுத்தது ஜி என் வேலுமணி இந்த படத்துக்கு பி புள்ளையா அவர்களை டைரக்ட் செய்ய அமர்த்த நினைத்தபோது எம் எஸ் சோலைமலை பீம்சிங் அவர்கள் இந்த படத்தை இயக்கினால்தான் இந்த கதையை தருவேன் என்று கூறிவிடவே வேலுமணியும் பீம்சிங்கை சந்தித்து படத்தை இயக்கும் பொறுப்பை அவரிடமே ஒப்படைத்தார். இப்படி உருவானதுதான் பாகப்பிரிவினை திரைப்படம்.